Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே சூப்பராக மட்டன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். மசாலா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்கங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ மட்டன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ஆயில் எதுவும் ஆட் பண்ணிக்காமல் கொஞ்சமாக அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு வரமிளகா ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வரமிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி தனித்தனியாக வறுத்து அரைச்சி செய்யும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதுவும் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே நாலு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி வறுத்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால பொட்டுக்கடலை கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டாவே போதும், குழம்பு நல்லா திக்காக வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு இது கூடவே நம்ம வறுத்தெடுத்த பொருளையும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். மட்டன் தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி எண்ணெயிலே புதினா ஆட் பண்ணிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போயிருச்சு. இப்போ இது கூடவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்ட மட்டன் ஆட் பண்ணிடலாம்.
இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோடு சேர்ந்து மட்டன் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்க வேணாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலாவோடு சேர்ந்து மட்டன் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு.
இப்போ இது கூடவே மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், மட்டன் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ குழம்பு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக புதினா இலை தூவிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். குழம்பு இப்போ ரெண்டு மூணு கொதி நல்லா வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா ரெண்டு கொதி வந்துருச்சு. நம்ம மசாலாலாம் தனித்தனியாக வறுத்து அரைச்சி ஆட் பண்ணதுனால நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.